காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 145. சரஸ்வதி. சரஸ்வதி பூஜையானது சரத்காலத்தில் வருகிறது. சரத்காலத்தில் நிகழ்வதால் தான் இந்த நவராத்திரிக்கே சாரத நவராத்திரி என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயர் சரஸ்வதி தேவிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயருக்கு மந்திர சாஸ்திரத்தில் தத்துவார்த்தமாக வேறு பொருள்களும் சொல்லியிருக்கிறது. காஷ்மீரத்தில் பண்டிதர்கள் அதிகம். பண்டிட் என்றே ஒரு ஜாதியாக சொல்வார்கள். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு எல்லாம் கூட இப்படிப்பட்ட பண்டிட்டுகள் தாம். அங்கே இப்படி வித்வத் கோஷ்டி நிறைய இருந்ததற்கு காரணம் வாக்தேவியான, அதாவது வாக்கு தேவதையான சரஸ்வதி ஆராதனை காஷ்மீர மண்டலத்தில் மிக அதிகமாக இருந்ததுதான். அங்கே சாரதா பீடம் என்றே ஒன்று இருந்தது. பாரத தேசத்தின் மகா பண்டிதர்களும் அந்த சாரதா பீடத்தில் ஏறினாலே தங்கள் வித்வத்துக்கு பட்டாபிஷேகம் செய்தது போல் என்று கருதினார்கள். நம் தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் இருக்கிற காஞ்சி பகுதிக்கும் காஷ்மீர மண்டலம் என்று ஒரு பெயர் இருந்திருக்கிறது. வடக்கே கிருஷ்ணன் அவதரித்த மதுரை இருந்தால் தெற்கே மீனாட்சி அவதரித்த மதுரை இருக்கிறது. அங்கே ஒரு பாடலிபுத்திரம் இருப்பது போலவே இங்கேயும் நடுநாட்டிலே ஒரு பாடலிபுத்திரம் உண்டு. அதுதான் திருப்பாதிரி புலியூர். வடக்கே காசி இருப்பது போல் இங்கும் திருநெல்வேலியில் தென்காசி இருக்கிறது. இம்மாதிரி காஞ்சி மண்டலமே தட்சிண காஷ்மீரம். இங்கே சரஸ்வதியின் அருள் விசேஷமாக சாநித்தியம் பெற்றிருக்கிறது என்பதை மூகரும் சாரஸ்வத புருஷகார சாம்ராஜ்யே என்கிறார். ஊமையாக இருந்த இந்த மூகருக்கு சாக்ஷாத் காமாட்சியே வாக்தேவியாக வந்து அனுகிரகித்த விசேஷத்தால் தான் அவர் மகா கவியானார். காமாட்சி ஆலயத்தில் 8 கைகளோடு கூடிய பரம் சௌந்தரியமான ஒரு சரஸ்வதி பிம்பத்துக்கு சந்நிதி இருக்கிறது. ஆதி ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சகல கலைகளிலும் தம் ஞானத்தை காட்டி சர்வஜ பீடம் ஏறினார். இங்கே ஸ்தாபித்த மடத்துக்கு சாரதா மடம் என்று பெயரிட்டார். இதெல்லாம் காஞ்சிபுரத்துக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கப்பட்ட விசேஷமான சம்பந்தத்தை காட்டுகின்றன. ஆதியிலிருந்தே காஞ்சியில் கடிகாஸ்தானம் என்கிற வித்யாசாலைகள் நிறைய இருந்திருக்கின்றன. வடக்கே இருந்த நாலந்தா, தக்ஷசீலம் இவை போல் இந்த கடிகாஸ்தானங்களும் யூனிவர்சிட்டி போல பெரிதாக இருந்திருக்கின்றன. திருவல்லத்துக்கு அருகே உள்ள ஒரு கல்வெட்டில் கடிகை 7000 என்று காண்பதிலிருந்து 7000 வித்தியார்த்திகள் இங்கு கல்வி பயின்றதை தெரிந்து கொள்ளலாம். மைசூரில் ஷிமோகா ஜில்லாவில் ஷிகார்பூர் என்று ஓர் ஊர் இருக்கிறது. அங்கே பிரணவேஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஒரு மிகப்பெரிய பழைய கல்வெட்டு இருக்கிறது.
அதில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் கர்நாடகத்தை ஆண்ட மயூரவர்மன் தன் குருவான வீரசர்மருடன் பல்லவேந்திரபுரியான காஞ்சி கடிகையில் படிக்க வந்த விஷயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அரக்கோணத்தருகே வேலூர் பாளையத்தில் உள்ள ஒரு சம்ஸ்கிருத கல்வெட்டு இன்று லோக பிரசித்தியாயிருக்கிற கைலாசநாதர் கோயிலை நரசிம்மவர்மா என்கிற ராஜசிம்ம பல்லவன் கட்டினான் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் காஞ்சிபுரத்திலிருந்த பழைய கடிகையை மீண்டும் நிறுவியதை முக்கிய விஷயமாக சொல்கிறது. அப்பர் சுவாமிகளும் கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்கிறார். மூக பஞ்சசதியின் ஆர்யா சதக ஸ்லோகம் ஒன்று காமாட்சியை சரஸ்வதியாகவே பாவிக்கிறது. விமல்பட்டி என்று அது ஆரம்பமாகிறது. அதாவது மாசுமருவே இல்லாத தூய வெள்ளைக்கலை உடுத்தியிருக்கிறாள் என்கிறார். காஷ்மீரம் முழுவதுமே இப்படித்தான் வெண்பனி மலைகளால் மூடப்பட்டு சரஸ்வதி மயமாக இருக்கிறது. சரத்காலத்தின் விசேஷமும் இதுதான். சரத்சந்திரன் என்று கவிகள் விசேஷித்துச் சொல்கிற நிலவு இந்த காலத்தில்தான் மிகவும் தாவள்யமாக லோகம் முழுவதற்கும் தூய சந்திரிகையை ஆடை மாதிரி போர்த்துகிறது. இந்த சரத்காலத்தில்தான் ஆகாசத்துக்கு வெள்ளாடை போர்த்தினது போல் எங்கே பார்த்தாலும் வெண்முகில்கள் சஞ்சரிக்கின்றன. சரஸ்வதி அனுகிரகிக்கிற உண்மையான வித்யை சரத்கால சந்திரனைப் போலவும் சரத்கால மேகத்தைப் போலவும் தாபசாந்தியாக தூய்மையாக இருக்கும். வெறும் படிப்பு பலவிதமான தாபங்களையே உண்டாக்குகிறது. மெய் அறிவே தாபசாந்தியை தரும். சரஸ்வதி பூஜா காலத்தை நினைக்கிற போது இந்த தாப சாந்தியை சொல்லும்போது இதற்கு அனுகூலமாக இன்னொன்று கூட தோன்றுகிறது. வெளி உலகம் எப்படி இருக்கிறதோ அது நம் மனசையும் அப்படி ஆக்குகிறது. பல பலவென்று விடிவதை பார்த்தால் நமக்கும் ஒரு உற்சாகம் உண்டாகிறது. மப்பும் மந்தாரமும் அழுகை தூற்றலாகவும் இருந்தால் நமக்கும் களையே இல்லாமல் என்னவோ போல் துக்கமாய் இருக்கிறது. விடிவதற்கு முந்தின பிரம்ம முகூர்த்தத்திலும் சாயங்கால சந்தியிலும் வெளி உலகில் ஒரு சாந்தி பரவி இருப்பதால் அப்போது நமக்கும் மனசு அடங்கி தியானத்தில் உட்கார தோன்றுகிறது. வெளியுலகம் இப்படி தன்மயமாகும் போது உள்ளத்தையும் தன்மயமாக்க பிரயாசை செய்தால் சாதாரணமாக மற்ற சமயங்களில் இருப்பதை விட சுலபமாக மனசை நிறுத்தி உள்ளும் புறமும் ஒன்றாகி சாந்தத்தில் தோய்ந்திருக்க அனுகூலமாய் இருக்கிறது. தினந்தோறும் வைகறை சந்தியில் இப்படி இருப்பதைப் போல் ஒரு வருஷம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட பட்சம் முழுவதுமே இப்படி மனோலயத்துக்கு வசதியாக இருக்கிற பருவம் எதுவென்றால் அது சரஸ்வதி பூஜையை ஒட்டிய காலம்தான். சீதோஷ்ணம் பரமசுகமாக ஹிதமாக வெயிலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிற காலம் இது. சாந்தமான சூரியன், தாவள்யமான சந்திரிகை, வெள்ளை வெளேர் என்ற மேகக்கூட்டங்கள் எல்லாம் இருக்கிற காலம்.
இதிலே விசேஷம் என்னவென்றால் பாரத பூமி முழுவதற்கும் இதே மாதிரியான சீதோஷ்ண நிலை இந்த சரத்கால ஆரம்பத்தில் மட்டுமே இருப்பதுதான். மற்ற பருவங்களில் பாரத தேசத்தின் ஒரு கோடியில் இருக்கிற பகுதியின் சீதோஷ்ணத்துக்கும் இன்னொரு கோடியில் உள்ள பகுதியின் சீதோஷ்ணத்துக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். பங்குனி சித்திரை மாதங்களில் தமிழ் தேசத்தில் இருப்பதை விட தெலுங்கு தேசத்தில் ஓரளவுக்கு ஜாஸ்தி உஷ்ணம். மத்திய பிரதேசம், டில்லி இப்படி போனால் அங்கேயோ நம் ஊரை விட 10-12 டிகிரிக்கு மேல் உஷ்ணமாயிருக்கும். இதேபோல் நம் நாட்டில் மார்கழி மாதத்தில் குளிர்கிறது என்றால் இந்த குளிர் ஒன்றுமே இல்லை என்கிற மாதிரி வடக்கே ஜலமே ஐஸாக போய்விடுகிறது. நம் சீமையில் ஓயாமல் மழை கொட்டுகிற ஐப்பசி கார்த்திகையில் வடக்கே மழை இல்லை. பக்கத்திலேயே கேரளாவில் வைகாசி ஆணியில் மழை கொட்டு கொட்டு என்று கொட்டுகிற போது நம் ஊரில் கோடை மழை என்று ஏதோ கொஞ்சம் பெய்தாலும் ஒரே வெயிலாக வறட்சியாகவே இருக்கிறது. இதே சமயத்தில் விந்திய பர்வதத்தை சுற்றி மத்திய பிரதேசத்திலும் மான்சூன் மழை கொட்டுகிறது. இப்படி ஒவ்வொரு பிராந்தியத்தில் ஒவ்வொரு தினுசாக இருக்கிற சீதோஷ்ணம் சரத் ருதுவின் ஆரம்பமான சரஸ்வதி பூஜா காலத்தில் தேசம் முழுவதற்கும் ஒரே மாதிரியாக 95 டிகிரிக்கு மேலே போய் புழுங்காமலும் 75 டிகிரிக்கு கீழே போய் குளிரில் நடுங்க வைக்காமலும் ரொம்பவும் ஹிதமாக சுக சீதோஷ்ணமாக இருக்கிறது. இந்த சமயத்தில் காஷ்மீரத்திலிருந்து தில்லி, காசி, கல்கத்தா, பம்பாய், காஞ்சிபுரம், குடகு, கன்னியாகுமரி என்று எல்லா ஊர் வெதர் ரிப்போர்ட்டையும் பார்த்தால் அதிகபட்ச குறைந்தபட்ச டிகிரிகள் எல்லா இடத்திலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கிறது. மற்ற சமயங்களில் ஒரு சீமைக்கும் இன்னொன்றுக்கும் இடையே 8லிருந்து 12 டிகிரி வரை வித்தியாசம் இருந்தது போல் இப்போது இல்லை. சீதோஷ்ண ரீதியில் இந்த ஒரு சமயத்தில் நாம் வேறு வேறு என்று பிரிந்திராமல், அதாவது துவந்தம் போய் எல்லாரும் ஒரே மாதிரி நிலையில் சேர்ந்திருக்கிறோம். ஞானத்தினால் எல்லாம் ஒன்று என்று துவந்தங்களை போக்கி வைக்கிற வித்யா அதிதேவதையின் தெளிவான ஸ்வரூபம் போலவே இந்த சீதோஷ்ணம் இருக்கிறது. நம் தேசம் முழுவதும் இப்படி சம சீதோஷ்ண நிலையும் வெண்ணிறமும் சாந்தமும் அமையும் போது வெளி உலகின் ஹிதத்தால் உள்ளுக்கும் சுலபத்தில் அந்த சமநிலையை உண்டாக்கி கொள்ள வசதியாக இருக்கிறது. இக்காலத்தில் இப்படிப்பட்ட குண விசேஷமே உருவெடுத்து வந்த ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் ஆராதனமும் வருவதால் சகல ஜனங்களும் இதையெல்லாம் உணர்ந்து பூஜித்தால் ஞானமும் தெளிவும் பெற முடியும். ஜபமாலையும் ஏட்டுச்சுவடியும் ஞானத்தை தெரிவிக்கிற அடையாளங்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். பரம ஞானமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி தேவி இருவர் கைகளிலும் இவற்றை காணலாம். ஏட்டுச்சுவடி வித்யையை குறிப்பது. வித்யை என்றால் படிப்பு என்று மட்டும் அர்த்தம் பண்ணிக்கொண்டு இப்போது இருக்கிற படிப்பு முறையை பார்த்தால் வித்யை வேறு ஞானம் வேறு என்று தோன்றுகிறது. வித்யைதான் ஞானம் என்கிற பழைய முறை போய்விட்டது. முன்பெல்லாம் சகல வித்யைகளும் பரமாத்மாவை காட்டிக் கொடுக்கவே ஏற்பட்டிருந்தன. திருவள்ளுவரும் பரமேஸ்வரனை பாத பூஜை பண்ண வைக்காத ஒரு படிப்பினால் என்ன பயன் என்று கேட்கிறார். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
அகங்காரம் எல்லாம் அடிபட்டு போய் பரமாத்ம வஸ்துவுடன் சேருகிற ஞானத்தை தரவே சகல வித்யைகளும் ஆதியில் ஏற்பட்டிருந்தன. மற்ற அகங்காரங்கள் ஒரு பக்கம் இருக்க, நாம் வித்வான் என்பதாக படிப்பினாலேயே ஒரு பெரிய அகம்பாவம் வந்துவிடும். இதனால்தான் நம் பூர்வீகர்கள் வித்யையோடு வினயத்தையும் சேர்த்து சேர்த்து சொன்னார்கள். வித்யா வினய சம்பன்னே. இப்போது படிப்பு எல்லாம் லௌகீகத்துக்காகத்தான் என்று ஆகிவிட்டது. பலவிதமான வித்தைகள், சயின்ஸுகளை தெரிந்து கொண்டு வெகு சாமர்த்தியமாக பாபங்களை பண்ணி பிறரிடமிருந்து தப்பித்து கொண்டு பெருமைப்படுகிறோம். இப்போதைய படிப்பினால் வருகிற விஷய அறிவை ஞானம் என்று சொல்வதானால் அஞ்ஞானம்தான் மோட்ச சாதனம் என்று கூட சொல்லிவிடுவேன். ஞானம் ஒன்றே மோட்ச உபாயம் என்று சொல்ல வந்த அத்வைதத்துக்கு நான் பிரதிநிதி என்று பேர். ஆனால் இப்போது படித்தவர்களின் நாகரிக தேசங்களில் நடக்கிற அகாரியங்களை பார்க்கிறபோது எதுவுமே தெரியாமல் எழுத்தறிவே இல்லாமல் பரம அஞ்ஞானிகளாக இருந்து கொண்டு பகவான் என்கிற ஒருத்தனை நம்பி பாவத்துக்கு பயந்து கள்ளங்கபடமில்லாமல் இருக்கிற ஆதிவாசிகளும் காட்டுக்குடிகளும் தான் ஈஸ்வர பிரசாதம் பெறுபவர்கள் என்றே தோன்றுகிறது. நாம் கூட அப்படி ஆகிவிட்டால் தேவலை போலிருக்கிறது. ஆனால் இப்போதுள்ள வித்யைகளும் போதனை முறைகளும் வெற்று லௌகீகத்துக்கும் அகங்காரத்துக்குமே ஆஸ்பதமாக இருக்கின்றன என்பதால் ஆத்மார்த்தமான சாஸ்திரங்களை, கலைகளை, வித்யைகளை குறைவாக பேசக்கூடாதுதான். இவையெல்லாம் அகங்காரத்தை கரைத்து லோகக்ஷேமத்தையும் ஆத்மக்ஷேமத்தையும் தரவே நம் தேசத்தில் ஏற்பட்டிருந்தன. இப்போதும் கூட புதிது புதிதாக விருத்தியாகி இருக்கிற வித்யைகள், டெக்னாலஜி ஆகியவற்றால் எத்தனையோ லோகக்ஷேமத்தை உண்டாக்கலாம், நல்ல அறிவை வளர்த்து கொள்ளலாம். எல்லா எலிமெண்ட்டுகளுக்கும் மூலமான எனர்ஜி ஒன்றேதான் என்று கண்டுபிடித்துவிட்ட அட்டாமிக், அதான் அணு சயின்ஸிலேயே நன்றாக ஊறினால் அதுவே கூட ஆத்மீக அத்வைத்தத்துக்கு கொண்டு போய் விட்டுவிடும். ஓயாமல் ஆசை வாய்ப்பட்டு பறப்பதாக பறந்து கொண்டிராமல் ஆன்றோர்கள் போட்டு தந்த வாழ்க்கை முறையை நாம் மேற்கொண்டு வித்தைகளை அப்பியசித்து வந்தால் இன்றும் அவை புறத்துக்கு நல்லது செய்யும், உள்ளுக்கு ஞானமும் தரும். மருந்தோடு பத்தியமும் முக்கியம். வித்யை என்கிற மருந்துக்கு அடக்கம், வினயம் என்கிற பத்தியம் அவசியம். இப்போது அது இல்லாததால் மருந்தே விஷமாகி இருக்கிறது. ஆனால் அடக்கத்தோடு பயின்றால் வித்தையே உண்மையில் ஞானம் தரும் அமிர்தமாகும். அதனால்தான் ஞானமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி இரண்டு பேரையுமே வித்யா தேவதைகளாகவும் வைத்திருக்கிறார்கள். சரஸ்வதி சகல கலா வாணி, வித்யா ரூபிணி என்று எல்லாருமே அறிவீர்கள். சர்வ வித்யைகளுக்கும் பிரபு என்றே வேதம் சதாசிவனான தட்சிணாமூர்த்தியை சொல்கிறது. பேச்சு காரியம் அறிவது எல்லாம் அடங்கி போன நிலையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியே மேதா தட்சிணாமூர்த்தியாகி பெரிய புத்தி பிரகாசம், வாக்குவன்மை, வித்வ சக்தி எல்லாம் தருகிறார். சரஸ்வதி தட்சிணாமூர்த்தி இருவரும்.
அக்ஷமாலை, சுவடி இவற்றோடு சந்திரகலையை தலையில் தரித்திருக்கிறார்கள். அதற்கு பேரே கலை. கலை என்றால் எது வளருகிறதோ அது. வித்யைக்கு முடிவே இல்லை. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று சரஸ்வதியே வினயத்தோடு நினைக்கிறாளாம். இவள் தலையில் வைத்திருப்பது மூன்றாம் பிறை. அது பூரணச்சந்திரனாக வளர வேண்டும். சரஸ்வதிக்கும் தட்சிணாமூர்த்தியைப் போலவே நெற்றிக்கண் உண்டு. ஆசை பஸ்மமானால் ஒழிய ஞானம் இல்லை. அதற்காகத்தான் காமனை எரித்த நெற்றிக்கண் இவளிடமும் இருக்கிறது. இவ்விரண்டு தெய்வங்களுக்கும் ஜட்டாமகுடம் இருக்கிறது. அதுவும் ஞானிகளின் அடையாளம். இருவருமே வெள்ளை வெளையர் என்று இருக்கிறார்கள். 7 வர்ணங்களில் சேராத வெள்ளை பரம நிர்மலமான சுத்த சத்வ நிலையை குறிப்பது. இந்த வெள்ளையும் கூட இன்னும் நிர்மலமாக தன் வழியாக ஒளி ஊடுருவி செல்கிற அளவுக்கு தெளிந்து விடுகிற போது, அதாவது ஸ்படிகம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிறது. தட்சிணாமூர்த்தி சரஸ்வதி இருவருமே இப்படிப்பட்ட ஸ்படிகத்தினாலான அக்ஷமாலையைத்தான் வைத்திருக்கிறார்கள். வெள்ளை நிறம், சந்திரகலை, ஸ்படிக மாலை ஆகிய இவற்றை நினைத்தாலே நமக்கு ஒரு தூய்மை, தாபசாந்தி, அமைதி எல்லாம் உண்டாகின்றன.